பிரான்ஸ் தூதரகங்களில் இலங்கையர்கள் பலரின் விசிட் விசாக்கள் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரான்சில் வாழும் தூதரக நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய இலங்கையர் ஒருவர் இது தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளார். பிரான்சிற்கு விசிட் விசாவில் வரும் இலங்கையர்கள் மீண்டும் இலங்கை செல்வதில்லை என்பதால் இவ்வாறு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் மீண்டும் இலங்கை செல்வதனை உறுதி செய்யும் வகையிலான விசேட ஆதாரங்களுடன் விசா விண்ணப்பித்தால் அது நிராகரிக்கப்படாது என அவர் தெரிவித்தார். உதாரணமாக, விசா விண்ணப்பிக்கும் ஒருவர் இலங்கையில் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் குறிப்பிட்ட காலப்பகுதியில் மீண்டும் நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தும் ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் இலங்கையில் மருத்துவ உதவி தேவைப்படும் நெருங்கிய உறவினர் தனது பொறுப்பில் இருப்பதாகவும் அவரை பார்த்துக் கொள்வது தனது கடமை என்பதை நிரூபிக்கும் வகையில் வைத்திய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படலாம். சிலர் வங்கி தகவல்கள் மற்றும் இலங்கையில் சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை மட்டும் உள்ளடக்குவதனை அவதானிக்க முடிவதாக குறித்த இலங்கையர் குறிப்பிடுகிறார். பிரான்ஸ் தூதரகம் இலங்கையர்கள் தொடர்பில் சந்தேகம் கொண்டுள்ளது. இதனால் இலங்கை செல்வதனை உறுதி செய்யக்கூடிய வகையில் தகவல்களை உள்ளடக்கி விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.